Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு ஆயில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சது கடுகு போட்டுக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. போட்டு வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஸோ கேரட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேங்க இன்றைக்கி பொரியலுக்கு. இது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் இதில் வந்து அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிக்கு தான் வருங்க. வதக்கிட்டு நான் ஒரே ஒரு தக்காளியே கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். டேபிள் ஸ்பூன்லேயே சின்ன டேபிள் ஸ்பூனுங்க. இந்த ஆயிலே நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க காய் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலாவில் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் வேணுமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகணுங்க. வேறு தண்ணியோ எதுவுமே ஊற்றக்கூடாது. வேணா உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க வாட்ரு. அப்பப்போ தெளித்து விட்டு இப்படி கிளறி கிளறி செய்யுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து நான் வேக வச்சிட்ருக்கேங்க. இது நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், காய் பொரியல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தேங்காயை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும் தேங்காயை போட்டு. தேங்காய் ஒரு 5 நிமிஷம் ஹீட்லேயே வதங்கட்டுங்க. அப்போ தான் நமக்கு காய் கெடாது. ஒரு அவரைக்காய் பீன்ஸும் போட்டு ஒரு பொரியல் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.